வணக்கம், நான் உங்கள் தனுஜா. இன்னைக்கு நம்மளோட இணைந்திருப்பவங்க வந்து பலரும் ரொம்ப நேசிச்ச ஒரு நடிகை, பலரும் எங்க அவங்க இருக்காங்கன்னு தேடிட்டு இருந்த ஒரு நடிகை. அவங்க நமக்காக இங்க வந்திருக்காங்க. எங்க வந்திருக்காங்கன்னா, விழுப்புரத்துல நடக்கக்கூடிய திருநங்கைகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து கொண்டாடக்கூடிய மிஸ் குவாகம் நிகழ்ச்சியில ஒரு சிறப்பு விருந்தினராக வந்திருக்காங்க. அவங்க நம்ம சேனலுக்கு நேர்காணல் கொடுக்க தயாரா இருக்காங்க. அவங்கள தான் சந்திக்க போறோம். வாங்க பார்க்கலாம். இன்றைய பொழுது நாங்க விழுப்புரத்துல நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான திருவிழாக்கு வந்திருக்கிறோம். அதுல சிறப்பு விருந்தினராக இந்த வருஷம் வந்து பலரும் ரொம்ப விரும்பி பார்த்த ஒரு நடிகை வந்திருக்கிறாங்க. நாங்கள் எங்கள் திருநங்கை சமுதாயத்துக்கும் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பந்தம் இருக்குது. என்னன்னா, அரங்கேற்றம்னு ஒரு படத்துல எங்களுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட ஒரு படத்துல நடிச்சு அந்த கதை எங்கள் வாழ்க்கையோட தழுவி வர்றதால நாங்க எல்லாரும் மிகவும் நேசிக்கக்கூடிய கொண்டாடக்கூடிய பிரமிளா அம்மாவுடன் தான் இருக்கிறேன். வணக்கம் அம்மா.
வணக்கம். வணக்கம்.
உங்களுடன் இந்த நேரத்தை பகிர்ந்துக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நாங்க நிகழ்ச்சிக்கு அம்மாவை நாங்க கூப்பிட ஆசைப்பட்டு தயங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது அம்மாவே முன் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு நான் இந்தியா வரும்போது கண்டிப்பா வரணும், நாங்க வந்து உங்க எல்லாரையும் சந்திக்கணும்னு அவங்க எங்க மீதான அன்பை தெரிவிச்சாங்க. அம்மா, நீங்களே உங்களுடைய வார்த்தைகளை சொல்லிடுங்க.
கண்டிப்பா. எனக்கு ரொம்ப நாளா ரொம்ப காலமா தனுவை தெரியும், அது அவங்களுடைய அம்மாவை வசுந்தராவை தெரியும். ரொம்ப ஃபோனில் காண்டாக்ட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ எனக்கு வந்து எல்லாரையும் பார்க்கணும்னு ரொம்ப நாளாக ஆசை இருந்தது. அப்போ தனுமா என்கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது, நீங்க வர டைம்ல தான் நானும் இந்தியாவுக்கு வரேம்மா அப்படின்னு சொன்னாங்க. சரி வந்துட்டு அப்புறம் என்ன விஷயம்னா, நான் மதுரைக்கு போறேன், அப்புறம் இப்படி ஒரு இவெண்ட் இருக்குது, அதை நான் கலந்துக்க போறேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே சொன்னேன், can I come with you அப்படின்னு நான் தான் கேட்டேன். ஆக்சுவலி அவ கேட்கவே இல்லை என்கிட்ட, நான் வரட்டுமா அப்படின்னு. ஐயோ என்னம்மா இப்படி கேட்டுட்டீங்கன்னு, கண்டிப்பா வாங்க, நீங்க வந்தா எங்க சமுதாயமே சந்தோஷப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எனக்கும் ரொம்ப ஆசையா இருந்தது. ஏன்னா தனுமா மாதிரி எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் தெரியும், கோயம்புத்தூர்ல தெரியும், இங்க சென்னையில தெரியும், லண்டன்ல தெரியும், ஜெர்மனில தெரியும். எனக்கு இவ்வளவு பேர் தெரியும்னால எல்லாம் என்னுடைய குழந்தைகள் மாதிரி. ஸோ எனக்கு எனக்கு எல்லாரையும் பார்க்கணும்னு ரொம்ப சத்தியமான ஆசை. நான் இந்த ஊருக்கு வந்த பிறகு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுகளை தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். என்ன கூட படிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் தான் பார்த்துட்டு இருக்கேன். அப்புறம் வந்து எனக்கு எந்த இவெண்ட்டும் கிடையாது. ஆக்சுவலி நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் எல்லாரையும், எல்லார் வீட்டுக்கு போயிட்டு பேசிட்டு வந்திருக்கேன். அப்போ எனக்கு இந்த இவெண்ட்டை பார்க்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அது இன்னைக்கு தான் கூடி வந்திருக்குது. So I am very very happy to see everybody and along with my friend Thanuma.
Thank you அம்மா. அம்மா, நீங்க என்ன என்ன நம்மளோட பந்தத்தை பத்தி பேசும்பொழுது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. நம்ம ஒரு நாள் பேசிட்டு இருக்கும்போது நீங்க சொன்னீங்க, அரங்கேற்றம் படத்தோட விழா நடந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு ம- மறக்க முடியாத ஒரு அற்புதமான ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு சொன்னீங்க.
Oh yeah yeah
I think அந்த சம்பவமும் கூட இன்னைக்கு நீங்க இங்க வர்றதுக்கான ஒரு கனெக்ஷனும் இருக்கலாம்.
yes sure sir.
அந்த பழைய அத்தனை வருஷம் பின்னாடியான ஒரு கதையை எங்களுக்காக பகிர முடியுமா?
Oh yes, என்னுடைய அரங்கேற்றம் ஹண்ட்ரட் டே செலிப்ரேஷனுக்கு கலைஞர் வந்திருந்தாரு. அவர் வரப்போறாருன்னு சொல்லி நாங்க எல்லாரும் வெளியே வந்து பூச்சட்டு வச்சுக்கிட்டு பன்னீர் வச்சுட்டு நாங்க எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், படத்துல நடிச்சவங்களாம். அப்போ ரொம்ப அவசரமா ஒரு ஸ்திரீ வந்து என்கிட்ட ரொம்ப அன்பா என் காதுல வந்து, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்க நடிப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, இது என்னுடைய லைஃப் ஹிஸ்டரி, அதனால எங்க சமுதாயத்துக்கே இது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் இந்த படத்தை பார்த்ததுல அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. எனக்கு ஒண்ணுமே தெரியாது, ஏன்னா எனக்கு அப்போ வயசு பதினாறு வயசு, எனக்கு ஒண்ணும் புரியல, எந்த சமுதாயம் என்ன விஷயம் சொல்றாங்க அப்படின்னு. அவங்க போன பிறகு அப்படியே நடந்து போயிட்டே இருந்தாங்க. அப்படியே ஒரு திரும்பி ஒரு லுக்கு கொடுத்து என்னை பார்த்து மறுபடியும் ஒரு ஒரு அழகான ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு போனாங்க. அப்புறம் நான் கேட்டேன் மத்தவங்கிட்ட, ஏன் இப்படி சொல்லிட்டு போறாங்க? அப்புறம் தான் எனக்கு முழு விவரமா தெரிஞ்சுது. தெரிஞ்ச உடனே அண்டையில இருந்தே எனக்கு வந்து அவங்க மேல ரொம்ப ஒரு உயர்ந்த எண்ணமும் ஒரு ஆசையும் ஒரு அன்பும் ஒரு பந்தமும் இருந்துச்சு. அது கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்தது. அந்த அதோடைய அடிப்புல தான் நான் இவங்களெல்லாம் பார்க்க வேண்டிய சந்தர்ப்பம் கிடைச்சது. So I have keep all my friends, என்னுடைய ஃப்ரெண்டா நான். அது எனக்கு மறக்க முடியாத ஒரு சம்பவம் அந்த நடந்தது.
எனக்கு நீங்க இந்த சம்பவம் சொல்லும் பொழுது எனக்கு இன்னொரு விஷயம் ஒண்ணு ஞாபகம் வருது. நான் உங்களை அம்மான்னு தான் கூப்பிடுறேன்.
எஸ்,
அந்த படம் எங்களை ரொம்ப கனெக்ட் பண்ணுது. அரங்கேற்றம் என்ற படம் எங்களை வந்து இணைச்சதுக்கான காரணம் இல்லை. நான் என்ன நான் இப்ப தொண்ணூறுகள்ல பிறந்த எங்களுக்குமே அந்த படம் வந்து எங்க வாழ்க்கைன்னு தோணுனதுக்கான காரணம், எங்களை போன்ற திருநங்கைகள் வந்து எவ்வளவுதான் குடும்பத்துக்கு அன்பையோ பாசத்தையோ தெரிவிச்சாலுமே எங்க குடும்பத்திட்ட இருந்து அம்மாட்ட இருந்தோ அப்பாட்ட இருந்தோ அதே அளவு பாசம் கிடைக்குது. நீங்க அந்த பேக்ல திங்ஸ் கொண்டு வருவீங்களா அந்த சீன்ல, அதுல எல்லாம் குடும்பம் பறிச்சுட்டு போயிட்டு உங்களை கண்டுக்காம விடுறதும், உங்களோட கஷ்டத்தை அந்த அந்த சூழ்நிலையில் நீங்க எப்படிலாம் கடந்து வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுன்னு உங்களை விலத்தி உங்களை நடுத்தரில் விட்டுட்டு போறதும் அதே நிலைமையை தான் நாங்க அனுபவிச்சபடியா தான் நாங்க கனெக்ட் ஆகுறோம்.
ஆமா ஆமா,
ஆனா இன்னைக்கு நாங்க உங்களை அம்மான்னு கூப்பிடுறோம், நீங்க எங்களை பிள்ளையா நடத்துறீங்க. இந்த பாண்டிங் பத்தியும் இல்ல இந்த பாசம் பிறர் மீது பகிரக்கூடிய பாசம், அது ரத்த பந்தம் இல்லாம சொந்த பந்தம் இல்லாம இந்த பாசத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஒரு சொல்ல முடியாத ஒரு பாசம். அதாவது உங்க கூட இருக்கும்போது எனக்கு எந்த கவலையும் கிடையாது. I have a lot of energy. ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலி நம்ம உங்க கூட உங்களுடைய மகள், உங்க அம்மா தான் வந்திருக்காங்க, எல்லாரும் வந்திருக்காங்க. உங்க கூட பழகும்போது இந்த நேரம் வந்து எப்படி இருக்குதுன்னா, நான் இன்னைக்கு நான் இங்க வந்து நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருக்கும்போது நினைக்கும் போது நான் நினைச்சேன், பா ஹெவன்ல இருக்கிற மாதிரி இருக்கு. அப்படி சத்தியமா அந்த வார்த்தை சொன்னனா இல்லையா?
ஆமா சொன்னீங்க.
ஹெவன்ல இருக்கிற மாதிரி இருக்கே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இந்த மாதிரி எப்பவுமே இருக்க முடியாதா அப்படின்னு ஒரு ஏக்கம் எனக்கு இருந்தது. அது அதனால்தான் நான் என்னமோ ஒரு ஒரு விதமான பந்தம், அது என்னன்னே சொல்ல தெரியல எனக்கு. எனக்கு அவ்வளோ ஒரு ஆசை. எப்பவுமே அடிக்கடி நீங்கெல்லாம் ஃபோன் பண்ணும்போது ஒரு புது எனர்ஜி வந்துடும். புது எனர்ஜி அப்படியே டயர்டா இருந்தா கூட அப்படியே வசந்தா கிட்டே உங்ககிட்ட எல்லாம் பேசும்போது ஒரு எனர்ஜி வந்து அப்புறம் எந்திரிச்சு okay now I can do exercise, now I can eat, now I can cook அப்படிங்கிற மாதிரி வரும். அது என்ன காரணம் எனக்கு சொல்ல தெரியல. அண்ட் my அது என்னமோ ஒரு பந்தம், போன ஜென்மத்து பந்தமா கூட இருக்கலாம்.
இன்னொரு கேள்வி, நாங்கெல்லாம் அழகு சார்ந்து நிறைய விஷயம் பண்ணுவோம். அது எங்களுக்கு அந்த ஆர்வம் வந்ததே உங்களை மாதிரி நடிகைகளோட படங்கள் பார்த்து நீங்க கொடுக்குற எக்ஸ்பிரஷனை பார்த்தா இன்னுமே அந்த எக்ஸ்பிரஷன் மாறாம அவங்க பேச்சுலயும் சரி, உங்க நளினத்துலயும் சரி, நீங்க ஒரு விஷயத்த சொல்ற அழகும் சரி, அது அப்படியே இருக்கு. எப்படி இதை இவ்வளவு நாளா அழகா மேலும், குறிப்பா உங்க கண்ணு, அந்த கண்ணும் பேசும், உங்க சிரிப்பும் பேசுது, உங்க முகமும் பேசுது. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அது அப்படியெல்லாம் உண்மை கிடையாது. நான் வந்து நான் எப்பவுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறவ. அண்ட் எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே நான் எது பேசினாலும் அப்படியே பெருசு பெருசா அப்படி இப்படிதான் கையெல்லாம் ஆட்டிக்கிட்டு தான் பேசுவேன். எங்க வீட்லயே கிண்டல் பண்ணுவாங்க, என்ன ஒரு வார்த்தை பேசக்குள்ள இப்படி டான்ஸ் ஆடுற அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், அம்மா அங்க காஃபி கொண்டு வரட்டுமாம்மா அப்படி இப்படிதான் பேசுவேன். அம்மா காஃபி கொண்டு வரேன்னு மத்தவங்க மாதிரி சொல்லிட்டு போக மாட்டேன். அப்ப எனக்கே தெரியும் நான் ஒரு வினோதமா, அதனாலதான் ஒருவேளை நடிகை ஆயிட்டனோ தெரியாது எனக்கு. நான் எப்பவுமே கொஞ்சம் ஆக்டிவா தான் பேசுவேன். ஏன்னா பார்த்துருக்கவங்க என்ன கிண்டல் கூட பண்ணாங்க, என்ன இப்படி எல்லாம் இப்படிலாம் பண்றாரு. அது என்னுடைய nature, that's my nature.
எங்களை போன்ற குழந்தைகளை, நீங்க இந்த திருநங்கைகளோட நிகழ்ச்சிக்கு வந்திருக்கீங்க, எங்களை போன்ற குழந்தைகளை வந்து குடும்பத்துல இருந்து தூக்கி போட்டுடுறாங்க, எங்களை பராமரிக்க மாட்டுறாங்க, பார்த்துக்கொள்ள மாட்டுறாங்க, எங்க எதிர்காலத்தை பத்தி எங்க பெற்றோர்கள் சிந்திப்பதில்லை. இன்னைக்கு இத்தனை குழந்தைங்க ஒண்ணு கூடுறோம். இன்னைக்கு நீங்க இதுக்கு சீஃப் கெஸ்டா வந்திருக்கிறீங்க. நாங்க எல்லாம் ரொம்ப மனமுகந்து வரவேற்று எல்லாம் காத்துட்டு இருக்காங்க அங்க பல பேரு.
I am blessed, I am blessed really.
அந்த மாதிரி குழந்தைகளுக்கு ஒரு மோட்டிவேஷனா ஒரு வார்த்தையும், அந்த குழந்தைகளை நடுத்தரில் விட்ட பெற்றோர்களுக்கு ஒரு கண்டிப்பான ஒரு அட்வைஸ் மாதிரியும், ஒரு தாயாகவும்.
எப்படிங்க நான் அதெல்லாம் சொல்ல முடியும் சொல்லுங்க. பட் ஆனா ரொம்ப ரொம்ப பாவமான விஷயம். அந்த குழந்தைகள் வந்து அவங்க மனசுல இருக்கிறது எல்லா தாய்மார்களும் உணரணும். அது ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் ஆசை பாசம் என்ன இருக்கு மனசுல, அவங்களுடைய ஃபீலிங்ஸை வந்து முதல்ல வந்து தாய் வந்து கவனிக்கணும். அந்த பிள்ளைங்களை பாவம் தானே உங்க பிள்ளைங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கடவுள் படைச்சது டிஃப்ரெண்ட் டிஃப்ரென்ஸ். அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேச்சர், அதை வந்து அவங்க உணரணும். எல்லாரும் அவங்க என்ன மாதிரியே இருக்கணும் என்ன மாதிரினா அது முடியாது. Of course you can't. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணங்கள் இருக்கும். அவங்களுடைய மனசை தெரிஞ்சிட்டு தாய்மார்கள் அவங்க கிட்ட அன்பா இருக்கணும், அவங்கள அரவணைக்கணும். ஏன்னா அவங்க ரொம்ப பாவம். அவங்கள விடுறதுனால என்ன ஆகுது, வாழ்க்கையில அவங்க வாழ்க்கையே சிதைஞ்சு போயிடுது. அதை அப்படி செய்யக்கூடாது, கண்டிப்பா செய்யக்கூடாது. அது இப்ப எங்க அம்மா எங்க அம்மா எல்லாம் நான் ஏதாவது தப்பு பண்ணா ஒரு வாட்டி திட்டுவாங்க, வந்து ஐயோ நான் திட்டிட்டேம்மா வாம்மா அப்படி கூப்பிட்டு அரவணைச்சுக்குவாங்க. அப்படிதான் செய்யணும். You have to do that. அப்ப எல்லா தாய்மார்களும் நான் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன், குழந்தைங்களை அப்படி விட்டுடாதீங்க. அது உங்க குழந்தைங்க, உங்க ரத்தம், உங்க சதை. அந்த பிள்ளைங்க நடுத்தருவுல போய் இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு ஆளாகவே கூடாது. அதை நான் ரொம்ப மனசார சொல்றேன், ப்ளீஸ் அவங்கள அன அரவணைச்சு அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கைய தேடித்தர வேண்டியது உங்க கடமை எல்லாருக்கும்.
ரொம்ப நன்றி அம்மா. உங்க குரல் அப்படியே இருக்கு இன்னும், உங்க தோற்றத்தை போலதான்.
அப்படியா?
உங்க குரலால உங்க படத்துல நடிச்ச ஏதாவது ஒரு வசனம், குறிப்பா அரங்கேற்றம் படத்துல நடிச்ச வசனம் நீங்க நிறைய எனக்கு சொல்லி காட்டியிருக்கீங்க.
ஐயோ
அதுல ஒரு வசனத்தை நேயர்களுக்கும் சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஐயோ இப்ப திடீர்னு ஞாபகம் வரலையேங்க. திடீர்னு அரங்கேற்றத்துல என்ன வசனம் சொன்னேன் நானு, எனக்கு ஞாபகம் வரலையே.
நிறைய இருக்கும்.
உம் ஐயோ அரங்கேற்ற வசனம் திடீர்னு நீங்க கேட்டதுனால சொல்ல முடியல. பட் என்ன மேபி ஓ அது கொஞ்சம் தான் தெரியும்.
அந்த குழந்தைகள் எல்லாம் சாப்பிடறதுக்கு உட்கார்ந்து இருப்பாங்க. ம்,
குழந்தைங்க வந்து உட்கார்ந்துருக்கோம்.
அதுல நாசுக்கா ஒரு வசனத்திலேயே அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் இன்னைக்கு வீட்டுல சாப்பாடு இல்லைன்னு
ஆமா, அது வந்த உடனே அம்மா என்கிட்ட சொல்லுவாங்க, என்னடி தட்டெல்லாம் தட்டிக்கிட்டு இப்படி விளையாட்டு பிள்ளை மாதிரி வந்து ஜாலியா இருக்கீங்களே, வீட்டுல ஒரு படி அரிசி இல்லம்மா, வீட்டுல சாப்பாடே இல்லை, அத்தனை பிள்ளைங்களும் பட்டினியா இருக்கும், என் அதை நீ எப்படியாவது போய் சொல்லுமா, எனக்கு சொல்றதுக்கு தைரியம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
அம்மா சொல்லுவாங்க.
அப்பதான் என் கண்ணுல அப்படியே கண்ணீர் வரும். அப்படியா, இப்படி ஒரு நிலைமையிலையா நம்ம குடும்பம் இருக்கு, இத்தனை பிள்ளைங்க பட்டினியா அப்படின்னு அப்படியே அப்படியே உருகுலைஞ்சு போய் அங்க வந்து நிப்பேன். என்ன சொல்றதுன்னே தெரியாது. அப்படியே யோசனை பண்ணிட்டு, இந்த பாருங்கடா, எல்லாருக்கும் நான் சொல்றேன் ஒரு விடுக ஒரு விடுகதை. அந்த விடுகதைய நீங்க கரெக்டா கண்டுபிடிச்சு நீங்க சொல்லணும். ஓகேயா அப்படின்னு கேட்பேன். ஓகே அப்படின்னு எல்லாம் விளையாட்டா உட்காந்துக்கோங்க. அது இல்லை இது இல்லை, சமையலும் அமையல, நிலை இன்னும் புரியல அப்படின்னு கேட்பேன். இப்ப எனக்கு சொல்லும் போதே புல்லரிக்குது. அதாவது அது இல்லை இது இல்லை, சமையலும் அமையல, நிலை இன்னும் புரியல அப்படிங்கிறப்போ எல்லாம் அப்படி இப்படி சொல்லிட்டே திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருப்பாங்க. கமலுக்கு அது கேட்டுடும், நிலை இன்னும் புரியல அப்படின்னு புரிஞ்சு, ஓ வீட்டுல சாப்பாடு இல்லையா அப்படின்னு அந்த தட்டை எடுத்துட்டு அவன் போயிடுவான். அப்புறம் அடுத்த வசனம் வரும், அது எனக்கு ஞாபகம் இல்லை, சாரி.
நான் கேட்டோன்னே நீங்க அழகா அந்த படத்துல வந்த ஒரு வசனத்தை ஞாபகம் வச்சு இவ்வளவு ஆண்டுகளுக்கு பிறகும் அதை அழகா சொல்றீங்க. மலரும் நினைவுகள் பார்த்துட்டு இருந்த உங்களுக்கும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கும் இருந்தது. மன நிறைவா இருக்கம்மா. சில பேரோட பேசும்போது தான் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். உங்களோட பேசுனதும் உங்களோட பழகுனதும் உங்களை சந்திக்க கிடைச்ச பாக்கியமே எனக்கு மட்டும் இல்ல, இன்னைக்கு இந்த விழுப்புரத்துல ஒன்று கூடக்கூடிய அனைத்து திருநங்கைகளுக்கும் இருக்கும். ஒட்டுமொத்த திருநங்கையின் திருநங்கை சமுதாயத்தின் சார்பாக நான் உங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக நீங்களா மனமுகந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்து எங்களெல்லாம் ஆதரவிச்சு உங்களோட ஆதரவு கண்டிப்பா இன்னைக்கு பல பெற்றோர்களின் விழிப்புணர்வுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமா இருக்கும்.
கண்டிப்பா
அதுக்கு நான் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் உங்களை சந்திப்போம். அதுவரை நன்றி. நான் உங்கள் தனுஜா.
நன்றி.